ஹலோ அன்பர்களே, நான் உங்களை அப்பத்தா மொபைல்ஸ். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அந்த வீடியோவில் நம்ம கஸ்டமர் ஒருத்தர் ப்ளூடூத் ஸ்பீக்கர் வாங்கியிருக்காரு. ப்ளூடூத் ஸ்பீக்கரில் வந்து சார்ஜ் சார்ஜ் போடுற அந்த ஜாக் வந்து பின் வந்து கட் ஆயிடுச்சான். இப்போ அந்த ஜாக்கை வந்து கஸ்டமர் மாற்றி கொடுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த வலையை வந்து ஸ்க்ரூவெல்லாம் கழட்டியாச்சு. இந்த வலையை வந்து இப்போ நம்ம எடுத்துக்கலாம். வலையை ஸ்பீக்கரு இப்போ பின்னாடி திருப்பினீங்கன்னா இந்த டோர் இந்த டோரில் உள்ள ஸ்க்ரூவெல்லாம் கழட்டியாச்சு. இப்போ டோர் எடுத்தாச்சு. இப்போ இந்த ஜாக் இருக்கு பார்த்தீங்களா, இந்த இந்த ஜாக், அதாவது இந்த ஜாக் இந்த ஜாக்கை தான் இப்போ மாற்ற போகிறோம். வாங்க எப்படி மாற்றலாம் பார்க்கலாம். நம்ம போர்டை கழட்டியாச்சு. இப்போ நம்ம போர்டை தனியாக கழட்டி எடுத்தாச்சு. இப்போ இந்த ஜாக்கு தான் நம்ம மாற்ற போகிறோம். இந்த ஜாக்கை நம்ம எப்படி மாற்றலாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம ஜாக்கை ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த ஜாக்கை ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த ஜாக்கு ஜாக்கு பற்ற வச்சிடலாம் பற்ற வச்சிடலாம். பேஸ்ட்டை தடவிக்குங்க. பேஸ்ட்டை தடவிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து மெல்ட் ஆகிறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ நம்ம சால்ட்ரிங் பண்ணியாச்சு. இந்த ஜாக் வந்து சால்ட்ரிங் பண்ணி மாற்றியாச்சு மாற்றியாச்சு. இப்போ இதில் சார்ஜ் ஏறுதான்னு செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ போர்டில் ஸ்பீக்கர் கனெக்டரை ரைட் லெஃப்ட்டு மாட்டிட்டு அப்புறம் பேட்ரி கனெக்டரு, இந்த பேட்ரி கனெக்டர் இருக்குல்ல, பேட்ரி கனெக்டரை மாற்றிக்கிடுவோம்.
Welcome to M Z Music World.
On ஆயிருச்சு.
Bluetooth mode.
இப்போ சார்ஜர் தான் செக் பண்ணி பார்த்துடலாம். சார்ஜ் ஏறுதான்னு செக் பண்ணி பார்த்துடுவோம். சார்ஜு இப்போ சார்ஜு ஏற ஆரம்பிச்சிருச்சு. சார்ஜு அப்போ நம்ம சார்ஜிங் பின் பார்த்த வேலை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இப்போ கஸ்டமருக்கு எல்லாம் ஃபிட் பண்ணி மாட்டி கொடுத்துடலாம். இப்போ கஸ்டமருக்கு back Back டோரை ஃபிட் பண்ணி கையில் ஃபிட் பண்ணிடலாம்.
Low battery, please charge.
ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்துக்கும் ஸ்க்ரூவை போட்டுருவோம்.
இப்போ ஸ்க்ரூ எல்லாம் போட்டாச்சு. ஸ்க்ரூ எல்லாம் போட்டுட்டு இந்த இரும்பு வலையை ஃபிட் பண்ணிடுவோம். ஃபிட் பண்ணிட்டோம்னா கஸ்டமருக்கு இப்போ ஸ்பீக்கர் தயாராக உள்ளது, ரெடி ஆயிடுச்சு. ஸ்பீக்கருக்கு சார்ஜ் போட்டு செக் பண்ணிக்கலாமா? சார்ஜ் போட்டு செக் பண்ணுவோம். சோப் லைட் காட்டுதா? சோப் லைட்டு காட்டுதா? அப்போ சார்ஜு இப்போ ஏற ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த கஸ்டமருக்கு இதை ஓப்பன் பண்ணியாச்சு. அடுத்த வீடியோவில் பார்ப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.